அதிகாலையிலேயே தூத்துக்குடி புறப்பட்டு சென்ற மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்தவுடனே தூத்துக்குடி மக்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாக பரவிட்டு இருக்கக்கூடிய வீடியோ அதை தான் பார்க்க போகிறோம். தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, நெல்லை ஆகிய இடங்களில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரே நாளில் பெய்த அதீத மழையால் அந்த இடங்கள் வந்து வெள்ளக்காடாக காட்சி அளிக்குது. பல இடங்களில் மக்களை தொடர்பு கொள்ள முடியாத நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. அதுலேயும் 4 நாட்களாக தூத்துக்குடி உள்ளிட்ட 4 மாவட்டங்கள்லையும் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட பலரும் மீட்பு பணியில் ஈடுபட்டு வர்றாங்க. 2 நாட்களுக்கு முன்பு டெல்லி சென்ற மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை நேரடியாக சந்தித்து நிஜாம் புயல் மற்றும் தென் மாவட்ட அளவில் அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ள பாதிப்புகள் எல்லாத்துக்கும் நிவாரணம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தினார். டெல்லியில் இருந்தபடியே தென் தமிழ்நாட்டில் மீட்பு நிவாரணப் பணிகள் குறித்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக ஆய்வு நடத்தியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இந்த நிலையில் நேற்றைய தினம் மீண்டும், அதாவது நேற்று முன்தினம் சென்னை திரும்பிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்திற்கு நேரில் போய் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய வெள்ள நிவாரணப் பணிகள் குறித்தும் மீட்பு பணிகளுடைய நிலை குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். அதோட தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய நிவாரண மையங்களில் உள்ள மக்களோட வீடியோ கால் மூலமாக உரையாடி அவர்களுக்கு செய்து தரப்படக்கூடிய வசதிகள், உணவு, மருத்துவ உதவிகள் குறித்தும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேட்டறிஞ்சார். இந்த நிலையில் நேற்று காலை 10:15 மணிக்கு தூத்துக்குடி விமானத்தில் வந்து முதலமைச்சர் வந்து சென்றாங்க. அங்கே தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவர்களையும் தன்னோட அழைச்சிட்டு போய் வெள்ளம் பாதித்த பகுதிகளை வந்து பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிவாரணப் பொருட்களை வழங்கினார். முன்னதாக தூத்துக்குடி செல்லக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வழி நடுவிலையும் பொதுமக்கள் கூடி உற்சாகமான வரவேற்பு கொடுத்தாங்க. இன்னொரு பக்கம் சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு எதிராக பல பேர் பல குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வர்றாங்க. அதாவது இந்த வெள்ளத்தில் வந்து சரியாக அவங்க வந்து பண்ணலை அப்படி இப்படின்னு. ஆனால் அங்கே தூத்துக்குடியில் மக்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்த அந்த வரவேற்பு ஒரு பக்கம் உற்சாகத்தை வந்து ஏற்படுத்தியது திமுகவினருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இறங்கி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அங்கே நின்றுட்டு இருந்த பொதுமக்கள்கிட்ட அவர்களுடைய குறைகளையும் கேட்டறிஞ்சார். அப்போ அங்கே இருந்த பொதுமக்களும் பெண்களும் தங்களுடைய கோரிக்கைகளையும் குறைகளையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து தெரிவித்தாங்க. அப்போது அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் கொடுத்த மனுக்களை வந்து பெற்றுக்கொண்டு கண்டிப்பாக உடனடியாக உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து தரப்படும் அப்படின்னு உறுதியளித்தாங்க. அதை தொடர்ந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெள்ளம் பாதித்த பகுதிகளை வந்து பார்வையிட்டு ஆய்வு செஞ்சாங்க. இதற்கிடையில் சென்னை மாவட்டத்துக்கு கொடுத்தது மாதிரியே தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களுக்கும் 6000 ரூபாய் நிவாரண நிதி வழங்க மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறதா கூறப்படுது. மேலும் பொதுமக்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த உற்சாக வரவேற்பும் ஒரு பக்கம் மிகப்பெரிய மகிழ்ச்சியை வந்து திமுகவினருக்கு ஏற்படுத்தியிருக்கு. மேலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வெள்ள நேரத்தில் திமுகவினருடைய செயல்பாடுகள், அது மாதிரி ஏதாவது தமிழக அரசினுடைய செயல்பாடு சரியாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுடைய பார்வை மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி எல்லா தகவல்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.